நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 5ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு 10:04. அமெரிக்க போர் விமானங்கள் இங்கே பிரிட்டனுக்கு வந்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, துருப்பு காவிகள் மற்றும் பொருட்களை கொண்டு செல்லும், ஆயுதங்களை கொண்டு செல்லும் விமானங்களும் இங்கே பிரிட்டனுக்கு வந்திருக்கின்றன. இது இப்பொழுது இராணுவ ஆய்வாளர்கள் மத்தியில் ஒரு குறிப்பிட்ட விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன விஷயம் என்றால், ஈரானுக்கு இப்பொழுது தாக்குதல் நடத்துவதற்கு தயாராகின்றார்களா என்பதுதான் அந்த விமர்சனம். ஏனெனில் அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில், ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடந்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் RAF விமான தளத்திலே அமெரிக்க இராணுவ விமானங்கள் அதிகமாக தற்பொழுது காணப்படுகின்றன. இன்று திங்கட்கிழமை குளூஷியாரில் உள்ள RAF ஃபேர்ஃபோர்ட்டில் எடுக்கப்பட்ட படங்கள் அதனை தான் காட்டுகின்றன. வீடியோவையும் நான் போட்டு காட்டுகிறேன். அமெரிக்க விமானப்படை C-17 விமானங்கள் பல இங்கே வந்திறங்கி இருக்கின்றன. பொதுவாக உபகரணங்கள் மற்றும் ஆமிக்காரர்கள், கனரக ஆயுதங்கள் கொண்டு போகின்ற விமானங்கள் இவையாகும். இவை அவசர அவசரமாக இங்கே ஏன் அதிகமாக வந்து இறங்குகின்றன என்பதுதான் தற்பொழுதுள்ள மிகப்பெரிய கேள்வி. இங்கிருந்து ஈரானுக்கு தாக்குதல் நடத்துவதற்கான சப்ளை செய்வதற்காகவா இந்த விமானங்கள் என்பது தற்பொழுது பெரும் கேள்வியை எழுப்பியிருக்கின்றன. ஃபேர்ஃபோர்ட் நீண்ட காலமாக அமெரிக்க விமானப்படை வீரர்களுக்கு இடமளித்திருக்கிறது. அமெரிக்க விமானப்படை வீரர்கள் இங்கே வருவார்கள், தங்குவார்கள், போர் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்காக செல்வார்கள். ஆனால் கடந்த சில நாட்களாக இந்த நடவடிக்கையில் கடுமையான அதிகரிப்பு காணப்பட்டதாக ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இன்று காணப்பட்ட விமானங்களில் குறைந்தது 2 குளோப் மாஸ்டர் 3 விமானங்களும் அடங்கும். அவற்றில் வழக்கமாக வாஷிங்டன் மற்றும் தென் கரோலினாவில் உள்ள அமெரிக்க தளங்கள் தான் நிறுத்தப்பட்டிருக்கும். ஏன் இங்கே கொண்டு வந்து நிறுத்துகின்றார்கள்? ஈரானை ஜனவரி மாதம் எவ்வாறாவது தாக்குதல் நடத்துவதற்கான முன்முயற்சி தான் இது என்று இராணுவ விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். இங்கிலாந்தில் அமெரிக்க இராணுவ விமானங்களின் அதிகரிப்பு இந்த அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதன் சிறப்பு படைகளை ஐரோப்பாவில் இருந்து அங்கே ஈரான் பக்கம் நகர்த்துவது தொடர்பாகவும் நிபுணர்களிடையே ஊகங்கள் தற்பொழுது எழுந்திருக்கின்றன. MOD இன்று ஒரு அறிக்கையிலே குறிப்பிட்டது, மற்ற நாடுகளின் செயல்பாடுகள் குறித்து நாங்கள் கருத்து தெரிவிக்க மாட்டோம் என்று இங்கே MOD தெரிவித்திருக்கிறது. ஆனால் விமான கண்காணிப்பு தரவு சமீபத்திய நாட்களில் 10 C-17 விமானங்கள் இங்கே வந்து இறங்கி இருக்கின்றன. C-17 விமானங்கள் இறங்கி இருக்கின்றன.
இதில் கெண்டக்கி மற்றும் ஜார்ஜியாவில் உள்ள பிற விமான நிலையங்களிலிருந்து புறப்பட்டு வந்த விமானங்களும் அடங்கும். C-17 விமானங்கள் பொதுவாக உலகளாவிய சரக்கு மற்றும் துருப்பு போக்குவரத்து, இறக்குதல் நடவடிக்கைகள் மற்றும் மனிதாபிமான நிவாரணத்திற்காக பயன்படுத்தப்படுகின்றன. ஆகவே இது மனிதாபிமான நிவாரண பயன்பாட்டுக்காக இல்லை, துருப்பு இறக்குவதற்காகவே. இந்த விமானங்கள் ஐரோப்பாவிற்குள் அமெரிக்காவின் முக்கிய மூலோபாய விமான பாலமாக RAF விளங்குகிறது. ஏற்கனவே RAF ஃபெட்ஃபோர்ட் முன்னர் பயன்படுத்தப்பட்டதால் அதன் மீது கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது என்று ராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். என்ன பிரச்சனைனா, வெனிசுவேலாவில் நிக்கோலஸ் மதுரோவை அதிகாரத்திலிருந்து அகற்றுவதற்கான அமெரிக்க நடவடிக்கையுடன் கூடுதல் செயல்பாடுகள் ஏதேனும் தொடர்புடையதா என்பது தெளிவாக தெரியவில்லை என்று ராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். ஆனாலும் மதுரோவை ட்ரம்ப் கடத்தியது ஈரானுடனான போர் குறித்த கவலைகளை தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. கராகஸில் அமெரிக்க ராணுவ நடவடிக்கை தெஹ்ரானுடனான மோதலுக்கு வேகத்தை அளிக்கிறது என்று ராணுவ நோக்கர்கள் குறிப்பிடுகின்றார்கள். வாஷிங்டன் DC Venezuela அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்கா கடத்தியதாக அறிவித்த சில மணி நேரங்களுக்கு பின்னர் இஸ்ரேலிய அரசியல்வாதி யாயர் லோபிட் தெஹ்ரானுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்தார். ஈரானில் உள்ள ஆட்சி வெனிசுவேலாவில் என்ன நடக்கிறது, எப்படி மதுரோவை அமெரிக்கா கடத்தியதோ அதே போல ஈரானில் உள்ள முக்கியஸ்தர்களை அமெரிக்கா கடத்தும் என்ற துணி பொருளில் அவர் பேசியிருக்கிறார். உன்னிப்பாக இந்த விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று ராணுவ வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்து ஈரானுக்கு எதிராக புதிய தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு அச்சுறுத்திய ஒரு வாரத்திற்குள் இந்த விஷயம் நடந்திருக்கிறது. கராகஸ் மற்றும் தெஹ்ரானுடன் வாஷிங்டனின் பதட்டங்கள் வெவ்வேறு வேர்களையும் இயக்கவியலையும் கொண்டிருந்தாலும் கூட மதுரோவுக்கு எதிரான ட்ரம்பின் நடவடிக்கை ஈரானுடனான போரின் வாய்ப்புகளை அதிகரிக்கிறது என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இந்த நிலைமை ஒரு குழப்பமான நிலைமையை அமெரிக்கா உருவாக்குகிறது. அது மட்டுமல்ல, நிலையற்ற தன்மையையும் உருவாக்குகிறது. போருக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாக தேசிய ஈரானிய அமெரிக்க கவுன்சிலின் NIAC தலைவர் ஜமால் அப்தி தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார். ஆகவே ட்ரம்ப் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று ஈரானை வற்புறுத்தி கொண்டிருக்கின்றார். நெதன்யாகுவும் இது போன்ற நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா ஒப்புதல் அளித்தாலும் சரி, ஈரானுக்கு தாங்கள் தாக்குதல் நடத்தப் போகின்றோம் என்று நெதன்யாகு குறிப்பிடுகின்றார். மதுரோவின் கடத்தல் ஈரானை இராணுவ நடவடிக்கையை தூண்டும் ஒன்றை செய்ய தூண்டக்கூடும் என்று, இதில் அதன் சொந்த இராணுவ நிலைமையை வளர்த்துக் கொள்வது அல்லது அமெரிக்கா அல்லது இஸ்ரேலிய தாக்குதல்களை முன்கூட்டியே தடுப்பது ஆகியவை அடங்கும் என்றும் ஈரான் சொல்கிறது. ஆகவே ஈரான் என்ன சொல்கிறது? தங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் திருப்பி தாக்குவோம் என்று ஈரான் சொல்கிறது. சர்வதேச கொள்கை மையத்தின் மூத்த உறுப்பினர் நெகர் மோர்தா சாவி தெரிவிக்கும் பொழுது, வெனிசுவேலாவில் அமெரிக்காவின் நடவடிக்கைகள் ட்ரம்பின் அதிகபட்ச நோக்கங்களை காட்டுகின்றன. இது ஈரானுடன் ராஜதந்திர வாய்ப்புகளை மேலும் மங்கச் செய்கிறது, மழுங்கச் செய்கிறது என்றும் கூறியிருக்கிறார்.
தெஹ்ரானில் இருந்து பார்ப்பது மற்றும் கேட்பது என்னவென்றால், இந்த நிர்வாகம் அவர்கள் முழுமையான சரணடைதலை விரும்புவதாக சமிக்ஞை செய்யும் விதத்தில் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த அவர்கள் ஆர்வம் காட்டவில்லை. இப்ப தெஹ்ரான் நிர்வாகம் முழுமையாக சரணடைய வேண்டும் என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். எனவே இனி ராஜதந்திரத்திற்கு அதிக வாய்ப்புகள் இல்லை. இது எதிர்பாதைக்கு தான் இட்டு செல்கிறது. அதாவது மோதலுடைய பாதையை திறக்கிறது. இப்போது இஸ்ரேல், ஈரான் மற்றும் அமெரிக்கா மோதலுக்கான சாத்தியமான பாதையில் உள்ளன என்று ராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இந்த நடவடிக்கை அமெரிக்காவின் நோக்கங்கள் குறித்த ஒவ்வொரு சந்தேகத்தையும் வலுப்படுத்துகிறது. மேலும் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது பயனற்றது என்றும், அணு சக்தி தடுப்பை உருவாக்குவது மிக முக்கியம் என்றும் ஈரானில் கூறுபவர்களுக்கு அதிக நம்பகத்தன்மையை அளிக்கிறது. அதாவது ஈரான் போர் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்று ஈரான் தற்பொழுது உறுதியாக இருக்கிறது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ என்ன சொல்கின்றார்? மதுரோவின் ஈரானுடனான உறவுகளை அவர் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டு வருகின்றார். மதுரோவுக்கும் ஈரானுக்கும் உள்ள உறவுகள், கராகஸ் ஆதாரங்கள் இல்லாமல் லெபனான் ஆயுத குழுவான ஹிஸ்புல்லாவுக்கு ஒரு இடத்தை வழங்கியதாக மார்க்கோ ரூபியோ குற்றம் சாட்டுகின்றார். மதுரோ ஈரானின் நெருங்கிய கூட்டாளி. மேலும் தடை செய்யப்பட்ட இரண்டு நாடுகளும் பில்லியன் கணக்கான டாலர்கள் மதிப்புள்ள தங்கள் வர்த்தக உறவுகளை ஆழப்படுத்த அழுத்தம் கொடுத்து வந்தன என்று குறிப்பிடுகின்றார். ஆகவே மதுரோ இப்பொழுது இல்லாமல் ஆகிவிட்டதன் சூழ்நிலையிலும், சிரியாவில் பஷார் அல் அசாத்தின் வீழ்ச்சிக்கு பின்னரும், லெபனானில் ஹிஸ்புல்லா பலவீனம் அடைந்ததற்கு பின்னரும் ஈரானின் சிறிய நட்பு நாடுகளின் வலையமைப்பு சுருங்கிவிட்டது. எனவே தாக்குதல் நடத்துவதற்கு சரியான தருணம் என்று அமெரிக்கா நினைக்கிறது. வெனிசுவேலா மீதான அமெரிக்க தாக்குதலை ஈரானிய அரசாங்கம் உடனடியாக கண்டித்தது. ஐக்கிய நாடுகள் சபை தலையிட்டு சட்டவிரோத இந்த ட்ரம்பின் ஆக்கிரமிப்பை நிறுத்துமாறு அழைப்பு விடுத்தது. ஆனால் ஐக்கிய நாடுகள் உறுப்பினராக உள்ள ஒரு சுதந்திர அரசுக்கு எதிரான அமெரிக்க ராணுவ ஆக்கிரமிப்பு பிராந்திய மற்றும் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பின்மையை கடுமையாக மீறியிருக்கிறது என்று ஈரான் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ஆகவே மதுரோவின் கடத்தல் ட்ரம்ப் சகாப்தத்தில் வாஷிங்டனின் அனைத்து போட்டியாளர்களுக்கும் ஒரு செய்தியை கொண்டு சென்றதாக மார்க்கோ ரூபியோ சொல்கின்றார். ஆனால் கராகஸில் அமெரிக்க தாக்குதலுக்கு பிறகு ஈரானிய உச்ச தலைவர் அலி கமைனி தனது அமெரிக்காவை எதிர்க்கும் சொல்லாடலை இரட்டிப்பாக்கினார். நாங்கள் அடிபணிய மாட்டோம், எதிரிக்கு அடிபணிய மாட்டோம் என்று அவர் கமைனி ஒரு சமூக ஊடக பதிவில் எழுதினார். நாங்கள் எதிரியை மண்டியிடச் செய்வோம், முழங்காலிட்டு மண்டியிடச் செய்வோம் என்றும் அவர் எழுதியிருக்கின்றார். இதற்கிடையில் ட்ரம்ப் புளோரிடாவில் நெதன்யாகு சந்திப்பு நடைபெற்றது. மேலும் அந்த நாடு அதன் ஏவுகணை அல்லது அணுசக்தி திட்டங்களை கட்டியெழுப்பினால் ஈரானை மீண்டும் தாக்குவதாக மிரட்டியிருக்கின்றார். ஈரான் மீண்டும் கட்டமைக்க முயற்சிப்பதாக நாங்கள் கேள்விப்படுகின்றோம், அப்படியானால் நிச்சயமாக நாங்கள் அவர்களை வீழ்த்துவோம் என்று ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் ஜூன் மாதம் ஒரு போரை தொடங்கியது.
நாட்டின் உயர்மட்ட ராணுவ தளபதிகள், பல அணு விஞ்ஞானிகள் மற்றும் நூற்றுக்கணக்கான பொதுமக்களை இஸ்ரேல் கொன்றது. ஈரானின் முக்கிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா குண்டு வீசி தாக்கியது. அமெரிக்க தாக்குதல்களில் ஈரானின் அணுசக்தி திட்டம் அழிந்துவிட்டன என்றும் ஒரு போரை வெற்றியாக கொண்டாடின ட்ரம்பும் இஸ்ரேலும். ஆனால் ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் இதை சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட ஈரானிய நிர்வாக அமைப்பு தாக்குதலிலிருந்து தப்பித்திருக்கிறது. தெஹ்ரான் இஸ்ரேலுக்கு எதிராக நூற்றுக்கணக்கான ராக்கெட்டுகளை தாக்கி பதிலளித்தது. அவற்றில் டசன் கணக்கானவை நாட்டின் பல அடுக்கு மாடி கட்டிடங்களை உடைத்து வீழ்த்தின. போர் நிறுத்தம் அமலுக்கு வரும் வரை ஜூன் மாதம் போரின் இறுதி தருணங்கள் வரை ஈரானிய படைகள் தொடர்ந்தும் ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேல் மீது நடத்தின. ஆகவே தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் நாடு முழுவதிலும் நடந்து வரும் அரசாங்க எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களுக்கு மத்தியில் ஈரானிய அரசாங்கம் எதிர்ப்பாளர்களை கொன்றால் அமெரிக்கா தற்பொழுது ஈரானை தாக்க தயாராக இருப்பதாக ட்ரம்ப் எச்சரித்திருக்கின்றார். இதனை தொடுத்து தான் ஈரானில் வெனிசுவேலா பாணி நிலைமையை அமெரிக்கா பாவிக்குமா, அதாவது அரசாங்கத்தின் முக்கிய தலைகளை தூக்குமா என்பதுதான் தற்போது இருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி. இதை வைத்துதான் அதிகரித்து வரும் அமெரிக்கா ஈரான் பதட்டங்களுக்கு, போர் பதட்டங்களுக்கு மத்தியில் RAF விமான தளத்தில் தற்பொழுது விமானங்கள் கொண்டு வந்து இறக்கப்படுகின்றன. இது நிச்சயமாக ஈரானை நோக்கிய ஒரு போருக்கு வழிவகுக்க கூடும். அந்த திட்டங்களோடு தான் வாஷிங்டன் இவ்வாறான நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறது என்று ராணுவ விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அடுத்த ஒரு சில நாட்களில் இதற்கான விடை கிடைத்துவிடும். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.